ලංකනාද බිඹසිය වර
புனித சின்னங்களின் கண்காட்சி, இதிகுமாரி ஜாதக கதையை கொண்ட அலங்கார விளக்கு பந்தல், அலங்கார கூடுகளின் காட்சி, தானசானைகள், பக்தி பாடல்கள் இசைக்கும் நிகழ்வு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் பொசன் வலயத்தில் உள்ளன. விகாராதிபதி வணக்கத்திற்குரிய வதரகும்புரே தம்மரத்ன தேரரின் தலைமையில் நடைபெறும் இந்த பொசன் வலயம் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
අපේ උරුමය කූරගලයි. අපේ උරුමය කූරගලයි.
சிரச நவாமி பொசன் வலயத்தை பார்வையிடுவதற்காக வருகை தரும் பக்தர்களுக்காக பலாங்கொடையிலிருந்து கூரகலவிற்கு விசேட பஸ் சேவை இன்று முன்னெடுக்கப்படுகிறது. தேசிய பொசன் நிகழ்வை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவை இடம்பெறுகிறது. எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை அனுராதபுரம் வரையில் விசேட ரயில் சேவை முன்னெடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்பிகை ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் முதல் மிகிந்தலை வரை எவ்வித கட்டணமுமின்றி முப்பத்தாறு சேவைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். அத்துடன் பொசன் நிகழ்வை முன்னிட்டு அனுராதபுரத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்காக விசேட பஸ் சேவையும் முன்னெடுக்கப்படுகிறது. இருநூறு பஸ்கள் இந்த சேவைக்காக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து நேர அட்டவணையினூடாக இந்த பஸ்கள் இயக்கப்படும் எனவும் போக்குவரத்து சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியாக பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு தானசாலைகள் நேற்று பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இவற்றில் நூற்றி பதினேழு தானசாலைகளில் காணப்பட்ட சிறிய குறைபாடுகள் நிவர்த்தி செய்து அவற்றை மீண்டும் செயற்பட அனுமதி வழங்கப்பட்டதாக பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்தார். பொசன் தானசாலையில் பரிசோதனை மேற்கொள்வதற்காக நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி ஐநூறு அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.